நம்மாழ்வார் பராங்குஷ நாயகிக்காக இராப்பத்து ஏழாம் திருநாள் கங்குலும் பகலும் நாயகி திருக்கோலம். அன்று அனைவருக்குமாக நம்மாழ்வார் பராங்குஷ நாயகியை முன்னிட்டு கொண்டு நம்ம எல்லாருக்கும் சேவைன்னு வச்சுங்க. ஏன்னா அவர் கடைசியில் அவரை சேவிக்க விட மாட்டோம். அவர் ஆயிரக்கால் மண்டபத்தில் இவ்வளவு சின்னவராக எல்லாருக்கும் பின்னாடி அவர் ஒளிஞ்சிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனால் அவருக்கு முன்னாடி முழுக்க மறைச்சிண்டு நாம் சேவிச்சுட்டு இருப்போம். எப்படி ஆழ்வாருக்கு அங்கே சேவை கிடைக்கும்னு வச்சுங்க. அவர் ஒன்றும் நம்ம சேவை இங்கே எதிர்பார்த்துட்டு இருக்கல. இருந்தாலும் இந்த ஐதிஹ்யங்கள்லாம் மறந்து போயிடாமல் அங்கே ஆழ்வார் எழுந்தருளி இருக்காருன்னா அவரை விட்டுடணும். அவரை முன்னிட்டு கொண்டு சேவிச்சாதான் நமக்கு அனுகிரகம் கிடைக்குமே தவிர அவரையே மறைச்சு நின்று நானா கொண்டு சேவிச்சேன்னு சொல்லியிருந்தா இந்த பெருமாள் போ போன்னு சேவையே கொடுக்காதே படுவார். ஏன்னா அவருக்கு ஆசை ஆழ்வார் இடத்தே, ஆழ்வாரை கொண்டு தான் நம்மிடத்தில் ஆசை. ஒன்றுமே வேண்டாம். நிஜமா பிரமாணம் திருவாய்மொழி கற்றவனாக இருந்தான் நம்பெருமாளை திரும்பி பார்க்க மாட்டான். நம்பெருமாளை அனுபவிச்சுட்டு இருக்கிற ஆழ்வாரை சேவிச்சுட்டே புறப்பட்டு போயிடுவான். அந்த அளவுக்கு பிரதிபத்தி சுலபத்தில் வராதோ இல்லையோ. ஏன்னா நம்பெருமாள் ஆழ்வாரை சேவிச்சா இவர் திருவாக்கால நமக்கு மோட்சமே தவிர அவர் கொடுக்க மோட்சமாக வாங்கி போகிறோம் என்கிற அளவுக்கு ஆழ்வாருக்காக அன்றைய நன்னாளில் பெருமாள் திருக்கைத்தலம் சேவை சாதிக்கிறார். அந்த ரெண்டையும் போட்டிருக்கேன். ராப்பத்தி ஏழாம் திருநாள் கங்குலும் பகலும் பராங்குஷ நாயகிக்கு திருக்கைத்தல சேவை. நேரத்தில் ஒரு அழகான சரித்திரம் உண்டு. மாரி மலமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேறு மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறு நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதன திருந்து. ஒரு சிங்கம் எப்படி குகையிலேந்து முழங்கி கொண்டு புறப்படுமோ அதை போலத்தான் சீரிய சிங்கமாக இவர் ரங்கேந்திர சிம்மம். நரசிம்மம் எல்லாருக்கும் தெரியும், ராகவ சிம்மம் எல்லாருக்கும் தெரியும், யாதவ சிம்மம் எல்லாருக்கும் தெரியும். இவர் ரங்கேந்திர சிம்மம். அந்த சிங்கங்கள்லாம் எப்படி நடக்குமோ இந்த சிங்கம் அவர்களிடத்தை போலத்தான் பெருமாள் நடக்கிறார். மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேருந்து உதறி பெருமாள் தன் ஆஸ்தானத்திலேருந்து வெளியில வந்து மண்டபத்தில் அமரணுமா. இதுக்கு தான் சேரபாண்டியன் வார்த்தைன்னு சொல்லுவா. பெருமாளுடைய ஆசனத்துக்கு சேரபாண்டியன் சேரபாண்டியன்னு பேர். ஆண்டாளுடைய பிரார்த்தனை, நீ படுக்கை அறையிலேருந்து பேசக்கூடாது, உன் சேரபாண்டியன்ல உட்கார்ந்து பேசுங்கிறார். சேரபாண்டியன்ல உட்கார்ந்தாலே உண்மைதான் பேசுவாளாம். ஆண்டாளுக்கு கவலை, இவர் எங்கேயானு பொய் சொல்லிட்டாரா என்ன பண்றது, படுத்த படுக்கையிலேருந்து பேசக்கூடாது, எழுந்து வந்து சேரபாண்டியன்ல உட்கார்ந்து பேசு. அதுக்காகத்தான் பெருமாள் உள்ளேருந்து வெளியில புறப்படுறார்.